சரி, இந்தியன் தாத்தா தான் நம்மளை ஏமாத்திட்டாரு, parthibanாவது கொஞ்சம் பாக்குற மாதிரி படம் பண்ணிருப்பாருன்னு நம்பி இன்னைக்கு teenz படம் பார்க்கலான்னு போனேன்.
உங்களை மாதிரி இல்ல தெரியுமா அவனுங்க?
டேய், நாங்க அதை விட மோசமானவங்கடா.
தாத்தாவது அலற விட்டு கதற விட்டு கடைசியில் அமைதியே விட்டாரு.
ஆஹா.
ஆனா parthiban புதுசா ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு இந்த படத்துல ஒண்ணு பண்ணிருக்காரு பாருங்க.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
அந்த கொடுமையை பார்க்கலாம் வாங்க. படத்தோட ஒன்லைன் என்னன்னா, ஒரே அப்பார்ட்மெண்ட்ல ஒரே ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பதிமூணு டீனேஜ் பசங்க ஒன்று சேர்ந்து நம்ம அப்பா அம்மா இன்னும் நம்மள குழந்தைங்கனே நினைச்சிட்டு இருக்காங்க. We are not kids anymore சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ரூவ் பண்றதுக்காக எல்லாரும் ஒண்ணு கூடி எங்கேயாவது போலான்னு முடிவு பண்றாங்க. எங்க போலான்னு யோசிக்கும் போது அந்த குரூப்ல இருக்க ஒரு பொண்ணோட பாட்டி வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்றாங்க. அவங்க பாட்டி வீட்டுக்கிட்ட ஒரு பாழடைஞ்ச கிணறு இருக்கு. அந்த கிணறுக்குள்ள பேய் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு கதையை கிளப்பி விடுது. அது கேட்டதுக்கு அப்புறம் ரொம்ப அட்வென்ச்சரான ட்ரிப்பா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசாசியா மறுநாள் ஸ்கூல் கட் அடிச்சுட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இவங்க போன நேரம் ஆணவ கொலையால ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்து எல்லா பஸ்ஸையும் நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பசங்க நடந்தே போலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு வழியை சூஸ் பண்ணி அப்படியே பாட்டி வீட்டுக்கு பொடி நடையா நடக்கிறாங்க. போற வழியில என்னெல்லாம் நடக்குது, அங்க இருந்து அந்த பசங்க எப்படி தப்பிச்சாங்கன்றது தான் படத்தோட மீதி கதை. இந்த ஒன்லைனை கேட்டுட்டு ஓ சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா, அப்ப செம்மையா இருக்கும்ல அப்படின்லாம் ஆசைப்பட்டுறாதீங்க. சஸ்பென்ஸ் த்ரில்லர் பிளஸ் சைஃபைன்னு ரெண்டுத்தையும் கலந்து இந்த படத்தை ரொம்ப கேவலமா எடுத்திருக்காங்க.
பேரண்ட்ஸ்க்கு நம்ம அடல்ட்னு
ப்ரூவ் பண்றோம்.
ஒவ்வொரு படத்துலயும் வித்தியாசமான ஸ்கிரீன் பிளேவை யூஸ் பண்ற நம்ம parthiban இந்த படத்துல ரொம்ப வித்தியாசமா பண்றேன்னு சொல்லிட்டு விசித்திரமா பல வேலைகளை பண்ணிருப்பாரு. படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா தருதல கணக்கா கணக்கு போடுற சில டீனேஜ் பசங்களை காட்டியிருப்பாரு. சோ டீனேஜ் பசங்களுக்கு கருத்து சொல்ற மாதிரி படம் பண்ணிருக்காரு போலன்னு நம்ம நினைப்போம். அதுக்கு நடுவுல ஒரு பாழடைஞ்ச கிணறு, ரத்தப்பட்டு பூவாத்தான ஒரு கேரக்டர்னு சில த்ரில்லர் கான்செப்டையும் உள்ளுக்குள்ள நுழைப்பாரு. அதெல்லாம் பார்த்துட்டு ஓ ஹாரர் படம் போலன்னு நினைப்போம். கடைசியில பார்த்தா இது ஹாரர் படமும் இல்ல, டீனேஜ் படமும் இல்ல, சைஃபை படம்னு சொல்லிட்டு அவர் ஒரு கான்செப்ட்ல படம் எடுத்திருக்காரு. சரி, சைஃபை எலமெண்டாவது நல்லா எடுத்திருக்காரான்னு கேட்டா அதுவும் இல்ல, எல்லாமே அரைகுறையா தான் இருக்கு. இதுக்கு நடுவுல அந்த ரெண்டு டீனேஜ் பசங்களுக்கு லவ் ட்ராக் வேற போட்டு விட்டுருக்காரு பாருங்க. அதெல்லாம் பார்க்க கன்றாவியா இருந்துச்சு. பதிமூணு வயசு பசங்களுக்கு ஒரு லவ் ட்ராக், அதுக்கு ஒரு லவ் சாங் வேற. நல்ல வேலை வேற எதையும் காட்டி தொலைல. அதுவும் படத்துல சில விஷயங்களை எதுக்கு போட்டு வச்சிருக்காருன்னே தெரியல. ரத்த போட்டு பூவாத்தான ஒரு கேரக்டர் படத்துல இருக்கு. அந்த கேரக்டர் பயங்கரமா காட்டான்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு வேலையை பார்த்தாரு. அந்த வேலை பெருசா எடுபடல, அது கூட பரவாயில்ல விடுங்க. ஆனா அந்த கேரக்டர் எதுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கேரக்டர் என்னாச்சு எங்க போச்சுன்னு ஒண்ணுமே காட்டாம பொசுக்குன்னு படத்தை முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆணவ கொலை கேஸையும் படத்துல போட்டு விட்டுருக்காங்க. அந்த கொலை எப்படி நடந்துச்சுன்ற பின்னணியும் சொல்ல, கொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸ் என்னாச்சுன்றதையும் காட்டல. இந்த மாதிரி படத்துல கம்ப்ளீட் பண்ணாம விட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த படத்தை சைஃபை படமா எடுக்க போறேன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என்னத்துக்கு த்ரில்லர் கான்செப்ட், டீனேஜ் பசங்கன்னு எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள போட்டு குழப்பிருக்காருன்னு தெரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா த்ரில்லிங்கா படத்தை கொண்டு போறன்ற பேர்ல அந்த பசங்களை பொட்டல் காட்டுல அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்த விட்டுருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அந்த பசங்க ஓடுறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஓடுறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இதே தான் நடக்குது. இதுக்கு நடுவில் மர்மமா சில விஷயங்கள் நடக்குது. அதுதான் நம்மள படத்தோட கொஞ்சம் எங்கேஜிங்கா வச்சுக்குது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இது சயின்ஸால் நடக்குதா இல்ல பேய்ங்களால் நடக்குதான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டவுட் இருக்கும். அதுக்கான கிளாரிபிகேஷனை செகண்ட் ஹாஃப்ல கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த மர்மங்கள்லாம் ரிவீல் ஆகும்போது அது நம்மளுக்கு கூஸ் பம்ப் கொடுத்துச்சா திருப்தி படுத்துச்சான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. படத்துல கேரக்டர்ஸ் கூட பாத்தீங்கன்னா எதுவும் பெருசா ஸ்ட்ராங்காலாம் எழுதல. அந்த பதிமூணு பசங்களோட கேரக்டரும் அப்படியே குரூப்பா டிராவல் ஆகுது. அது ஒரு ரெண்டு கேரக்டருக்கு மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காங்க. மத்ததெல்லாம் கும்பலோட கோவிந்தா தான். அதே மாதிரி யோகி பாபு கேரக்டரை தேவையே இல்லாம இந்த படத்துல போட்டு விட்டுருக்காங்க. இந்த படத்துல இந்த ஆணியை அடிக்காமலே விட்டுருக்கலாம். காமெடின்ற பேர்ல அவர் பண்றதெல்லாம் இருக்குது பாருங்க, எரிச்சல் தான் வருது. அந்த பசங்களோடையும் அவரோட ஸ்கிரீனிங் பெருசா இல்ல, parthiban கூடயும் இல்ல. படத்துல யோகி பாபு இருக்காருன்னு சொல்லிட்டோம், கால் ஷீட் வேற வாங்கிட்டோன்றதுக்காக பசங்களோட ஒரு சீனு parthiban கூட ஒரு சீனுன்னு வலுக்கட்டாயமா படத்துல போட்டு விட்டுருக்காங்க. அதாவது படத்தை கொஞ்சம் இழுக்கணும்ல, அதுக்காக ஃபில்அப் பண்றதுக்காக போட்டு விட்ட கேரக்டர் தான் யோகி பாபு கேரக்டர்லாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான் இந்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேன்பா. இது சைஃபை படம், அதனால சயின்ஸ் ஃபிக்ஷன் எலமெண்ட்ல தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சென்ட்ரேட் பண்ணுவேன்னு யோசிச்சிருந்தா கூட அதுலயாவது கொஞ்சம் டெப்தா ஏதாவது பண்ணிருக்கலாம். எல்லாத்தையும் வாய் வாக்குல பேச்சு வாக்குல எக்ஸ்பிளைன் பண்றாரே தவிர கண்ணுல ஒண்ணுத்தையும் காட்ட மாட்டாரு. ஆக மொத்தத்துல படத்துல வாயால வடைங்க நிறைய சுட்டிருக்காங்க. என்ன எல்லா வடையும் ஊசி போய் கொஞ்சம் நூல் நூலா இருக்கு.
Who wants to go on a ghost hunt?
மொத்தத்துல ஒரே லைன்ல சொல்லணும்னா படத்தோட கான்செப்ட் நல்லா இருந்தாலும் அதை மேக் பண்ண விதம் நம்மள பெருசா இம்ப்ரெஸ் பண்ணல. விஎஃப்எக்ஸ் குரூப் கூட நம்ம parthiban அவர்களுக்கு ஏதோ பஞ்சாயத்துன்னு வர சொன்னாங்க, அது படத்துல நல்லாவே தெரிஞ்சுது. அவ்வளோ மகா மட்டமா ஒவ்வொரு சிஜி ஒர்க்ஸும் இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் குரூப் கூட சண்டைனா வேற ஏதாவது ஒரு டீமை வச்சு கூட பெட்டரா பண்ணிருக்கலாம். ஆனா பட்ஜெட் பத்தாம ஏதோ ஒரு மொக்கையான டீமை வச்சு விஎஃப்எக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது தெளிவா தெரியுது. பட் சினிமாட்டோகிராஃபியும் சாங்ஸும் படத்துல நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் பீச்சம்லாம் கூட சூப்பரா இருந்துச்சு. இது நல்லா இருந்து என்ன பண்றது, படத்துக்கு முக்கியமான ஸ்கிரீன் பிளேல கோட்டை விட்டுருக்காங்களே. நம்ம வனிதாக்கா பொண்ணு ஜோவிக்கு அந்த படத்துல நடிச்சாங்கன்னு சொன்னாங்களே, எங்கடா கடைசி வரைக்கும் ஆளக்கானு பார்த்தா கடைசியா வர பாட்டுல வராங்க. ஆனா கடைசி வரைக்கும் யாருங்க படம் பார்த்தாங்க? இதை விட கொடுமை என்னன்னா teenz பார்ட் டூ வேற இருக்கான். உங்க இந்தியன் த்ரீயும் வேணாம், teenz டூவும் வேணாம், ஆளை விட்டா போதும். ஆக மொத்தத்துல இந்தியன் டூல இருந்து தப்பிக்கிறதுக்காக டீன்ஸ்ல போய் மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்வேன். இந்த வாரம் நல்லா பிடிச்ச சோறு சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்லயே பாயை போட்டு அமைதியா படுத்துடுங்க.